அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இது வந்து கொல்லிமலை மாசி பெரியசாமி கோயிலுக்கு போகக்கூடிய இடம். இது வந்து பார்த்திங்கன்னா சுனை நீருன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் இருக்குது பார்த்திங்களா, இந்த மரத்துக்கு அடியிலிருந்து பார்த்திங்கன்னா சுனை நீர் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய வெய்ய காலமாக இருந்தாலும் சரிங்க, இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வற்றாமல் எப்பயுமே இருக்கும். இந்த தண்ணியை வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதோ கலங்கியிருக்கு அப்படின்னு நினச்சி அசால்ட்டாக விட்டு போகக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு புனித நீர். இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து எடுத்து அருந்துனீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்குள்ளார என்ன நோய் இருந்தாலும் சரி, அத்தனை நோய்க்கும் மருந்தாகும். குழந்தை இல்லாதவர்கள் வந்து இதை வந்து 1 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு தினமும் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சுனை நீர் அப்படிங்கிறதுனால எல்லா மூலிகையும் கலந்து வருவதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் நீர், ஆற்று நீர் அப்படின்னு சொல்லி இருப்பதோட இது மாதிரி சுனை நீர் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா நமக்கு எல்லா நேரத்துலேயும் பலன் கொடுக்கும். அதுவும் மாசி பெரியசாமி, கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மாசி பெரியசாமி கோயிலுக்கு போகிற அத்தனை பேர்த்துக்குமே இந்த சுனை நீர் தெரியும். அதனால் இந்த தண்ணியை யாரும் அசால்ட்டாக நினைக்க வேணாம். இது வந்து எவ்வளோ பெரிய காய்ச்ச காலத்துலையும் இந்த தண்ணி இந்த இடத்துல இருக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு தெய்வ சக்தியின் ஆற்றல் இருக்குது. அப்படிங்கும்போது நீர் அப்படின்னாவே மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. ஆனால் அந்த இடத்துல இந்த பெரிய மலையில் எந்த இடத்துலையுமே இல்லாத ஒரு இடத்துல வந்து நமக்கு சுனை நீராக அந்த மரத்துக்கடியிலேருந்து வருது அப்படின்னா இந்த தண்ணிக்கு அதிகமான சக்திகள் இருக்குது. அதனால் இதை வந்து நம்பிக்கையோடு பக்தியோடு எல்லாருமே வணங்கிட்டு போகலாம். ரெண்டாவது, இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன நமக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் தெளிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இதோடைய மகிமை தெரியாதனால் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. அதனால் போகிறவர்கள் போகட்டும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே இனிமேல் இந்த தண்ணியை பயன்படுத்துங்க. இந்த வழியாக வந்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி 1 லிட்டர் பிடிச்சிட்டு போங்க. குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. கண்டிப்பாக குடிக்கலாம். அதனால் ஒன்றும் ஆகாது. இங்கே பாருங்கள், தண்ணி குடிச்சு பாருங்கள், அமிர்தம் மாதிரி இருக்கும். அதனால் இதை பற்றி பயப்படணுங்கிறது யாரும் இல்லை. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். இதை 1 லிட்டரு எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் எப்பயுமே வைங்க. திருமண தடை, குழந்தை இல்லாதவர்களுக்கு, செய்வன பிரச்சனையால் இருப்பவர்களுக்கு, கடன் தொல்லையால் இருப்பவர்கள் இது தினமும் ஒரு ஸ்பூன் தண்ணி குடிச்சு பாருங்கள். மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வரும். நம்பிக்கையோடு எந்த விஷயத்தையும் செய்யுங்க.
வெற்றி உண்டாகும். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. சேகர். நவகிரக கருப்புசாமி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். மாசி பெரியசாமியுடைய அருள் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். சுற்றியும் பாருங்கள் மலை. இதுதான் கொல்லிமலை மாசி பெரியசாமிக்கு போகக்கூடிய வழிங்க. அந்த வழியில் பாருங்கள் இந்த சொனை நீர் இருக்கும், பாதைக்கு பக்கத்துலேயே இருக்கும்.